Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னிக்கு சக்தி பயங்கரமாக ஆறுதலாக இருக்காங்க, சப்போர்ட்டிங் இருக்காங்க. ஆனால் இவங்கிட்ட நல்லா போட்டு விட்டோமே ரெண்டு பேர்கிட்டையும், ஆனால் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க. பொன்னியை விழுந்து விழுந்து கவனிக்கிறானே, இவனை என்ன சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலாம் அப்படின்னு பிரீத்தி பயங்கரமாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போட்டி, பாட்டு போட்டி காம்படிஷன் வருது. அதில் நீ கலந்துக்க பொன்னி அப்படிங்கிறாங்க சக்தி. ஐயையோ நானா, வேணாங்க, என்னாலலாம் போய் மேடையில் பாட முடியாது, நடுக்கம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இல்லை பொன்னி உன்னால் முடியும் பாரேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே பொன்னியை கேட்காமலே பேரும் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பொன்னியை கூட்டிகிட்டு வெளியில் கிளம்புறாங்க சக்தி. வீட்டில் இருக்காங்க வெண்ணிலா, சித்தப்பா, உஷா எல்லாம் எங்கே போகிறாங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற அங்கே சக்தி அப்பா சொல்லிடுறாரு. அவன் பொண்டாட்டி அவன் எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான், உங்களுக்கு என்ன வந்துச்சு, உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு நல்லா கடிச்சு விட்டுறாங்க. எங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் பொன்னியை கூட்டிகிட்டு சக்தி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பப்ளிக் பிளேஸாக இருந்துகிட்ருக்கு. அங்கே ஆளுங்கெல்லாம் அங்கங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, பார்க் போல இருக்குது. அங்கே போய் உட்காந்து இங்கே பாரு யாரோ எங்கெங்கேயோ உட்காந்துருக்காங்க, அவங்கெல்லாம் நீ பாடுனா அவங்களுக்கு கேட்காது, நீ பாட்டுக்கு நீ தனியாக பாடுறேன்னு பாடு அப்படிங்கிறாரு. இதை நான் வீட்டிலே பாடிருப்பேனுங்க, இங்கே எங்கே கூட்டி வந்தீங்க, இதுக்கு தான் என்ன கூட்டி வந்தீங்களா அப்படிங்கிறாங்க பொன்னி. பரவாயில்ல பொன்னி பாடி பாரு அப்படிங்கிறாரு. அப்படி யாரும் எல்லாரும் அவங்க அங்கங்கே தானே இருக்காங்க அப்படின்னுட்டு கண்ணை மூடிட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க பொன்னி. ஒவ்வொரு பாட்டாக பாடிட்டு இருக்காங்க. பாட பாட அங்கே உள்ளவங்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் பக்கத்தில் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கைத்தட்டி வாழ்த்து சொல்கிறாங்க பொன்னியை பார்த்து. பொன்னிக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. அப்படி பாத்தியா பொன்னி, நீ எவ்வளோ சந்தோஷமாக நல்லா பாடிட்ட, இதுக்கு போய் நடுக்கம் அது இதுங்கிறியே, இப்போ பாரு எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் முன்னாடி நீ பாடிட்ட பாத்தியா அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா பாடுறாங்க மறுபடியும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு கூச்சம் போயிருச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. அப்புறமா நீ இந்த போட்டியில் கண்டிப்பாக கலந்துக்கிறியா அப்படிங்கிறாங்க சக்தி. இல்லையே பேர் கொடுக்கலையே, நான் கொடுத்துட்டேன், நீங்கள் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த போட்டியிலையும் போய் கலந்துக்கிட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க பொன்னி. எந்த ஒரு கூச்சம் இல்லாமல் நல்லபடியாக ஒரு தயக்கம் இல்லாமல் சூப்பராக செம்மையாக பாடிடுறாங்க. இந்த பாட்டு டிவியில் வருது. பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. ஜெயா எல்லாரும் பார்த்துட்டு என்ன இது இவ்வளோ அழகாக பாடியிருக்காளே, இவ்வளோ பாராட்டுறாங்களே அப்படிங்கிறாங்க. சக்தியை பார்த்து கேட்குறாங்க ஜெயா. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஏப்பா இந்த மாதிரிலாம் பாடியிருக்கீங்க வச்சிருக்கீங்க, எங்ககிட்டயே ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா சஸ்பென்ஸாக இருக்கட்டும்னு தான் நான் சொல்லலை, அதுவும் இல்லாமல் அவளை பார்த்தா இங்கே வீட்டில் எல்லாருமே கிண்டலாக பேசுகிறாங்க, கொஞ்சம் கூட பொண்ணியை யாருமே மதிக்கிறது இல்லை, வாய்ப்பு கொடுத்தா அப்படி கிடைச்ச வட்டில் எப்போ பார்த்தாலும் அவங்கள வந்து மட்டம் தட்டிகிட்டே இருக்காங்களா, அதனால தான் பாடி நல்ல ஒரு ப்ரைஸ் வாங்குறதோடு தான் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறனால தான் அவளை பாட வச்சேன். இப்போ பார்த்தீங்களா அவளுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது, நல்ல ஒரு திறமை இருக்குங்கிற ஃபியூச்சர் எதிர்காலம் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி உஷா இங்கே சித்தப்பா எல்லாத்தையும் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அவங்க எல்லாரும் அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. சூப்பராக பாடிட்டதை பார்த்துட்டு பிரீத்தி செம்ம காண்டாகிறாங்க. என்னது இவங்களை பிரிக்கலான்னு பார்த்தா இவங்க பசை போட்டு ஒட்டின மாதிரி ஒட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு பிரீத்தி ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாங்க. சக்திகிட்ட பொன்னி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நீ இன்னும் நல்லா மேலும் மேலும் ப்ராக்டிஸ் பண்ணி பெரிய ஆளாக வரணும் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு வா நம்ம மேலே போவோம்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்து வீடு அப்படி பொறாமையில் இருக்குது. அங்கே சக்தி அப்பா மட்டும் செம்ம சந்தோஷப்படுறாங்க. அவங்க அண்ணன் அக்காவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.